salai meen kulambu வைக்கலாம்னு இருக்கேன், எப்படின்னு பார்ப்போம் வாங்க. இப்போ குழம்புக்கு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கரைச்சி ஊற்றிக்கிடுவோம். புளி நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ ரெண்டு தக்காளி கரைச்சிக்கிடுவோம். இதுக்கு தேவையான மஞ்சள் பொடியை அரை ஸ்பூன் போடுறேன். இப்போ குழம்புக்கு தகுந்தபடி அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன் குழம்பு பொடி. எல்லாமே அரைச்சது. குழம்புக்கு தேவையான தண்ணி விட்டாச்சு. இது நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிடலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். சோம்பு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வெங்காயம் வதங்கட்டும் கண்ணாடி பதத்துக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அரை ஸ்பூனு மிளகா பொடி போட்டுக்குவோம். இதில் மூணு பச்சை மிளகா போடுறேன், போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கரைச்சி வச்ச குழம்பு ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடிக்கிறோம். நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ மீன் எடுத்து போட்டுக்கிறோம் ஒன்று. இப்போ நல்லா கொஞ்சம் நேரம் கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிடுவோம். தண்ணி அலசி ஊற்றிக்கலாம். கமகமான salai meen kulambu ready ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.